பெண்ணின் வலி. தீபா கார்த்தி இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் கடந்தும் அவர்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் தவித்த தீபா ஏறாத கோயில்கள் இல்லை. தினம் தினம் யாராவது ஒருவர் சொல்வதை கேட்டு அந்த கோயில்களுக்கு சென்று குழந்தை வரம் கேட்டு பார்த்தாள். மாதங்கள் தான் உருண்டோடின தவிர அவளின் வயிற்றில் எந்த கடவுளுக்கும் குழந்தை வரத்தை அருளவில்லை. ஒரு மாலை நேரம் மனம் நொந்து போனவளாக அமர்ந்திருந்தவள் கணவன் வேலை முடித்து வருவதை பார்த்து எழுந்து அவனை வரவேற்றாள். அவள் சோர்வாக உட்கார்ந்து இருப்பதை வரும்போதே கண்டுபிடித்திருந்த கார்த்தி அவளின் நிலைக்கு தான் தான் காரணம் என்பதை உணர்ந்தவனாக கொண்டு வந்த பையை அவளிடம் கொடுத்துவிட்டு குளிப்பதற்காக சென்றான். கண்களில் எட்டி பார்த்திருந்த கண்ணீரை கணவன் பார்த்து விட்டிருப்பானோ என்ற பயத்தில் தனது கண்களை நன்றாக துடைத்து விட்டு கொண்ட தீபா கணவனுக்கு தேநீர் போடத் தொடங்கினாள். சற்று நேரத்தில் வந்துவிட்டிருந்த கார்த்தி உடையை மாற்றிக்கொண்டு வந்து தீபா தந்த தேநீரை வாங்கி கொண்டே இருக்கையில் அமர்ந்தான். மெல்ல தேநீரை பருகி கொண்டே திரும்பி போக நினைத்த தீபாவை தனக்கு பக்கத்தில் வந்து அமருமாறு கண்களால் கட்டளையிட்டான் கார்த்தி. தீபாவுக்கும் கார்த்தியோடு மனம் விட்டு பேசியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனின் கட்டளையை ஏற்று அவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவள் தனக்கு பக்கத்தில் அமர்ந்தாலும் தேநீர் முழுவதையும் குடிக்கும் வரையில் எதுவும் பேசாத கார்த்தி தேநீர் குவளையை மேசையில் வைத்துவிட்டு திரும்பி தீபாவை பார்த்தான். அவன் எப்போது தன்னை பார்ப்பான், எப்போது தன்னிடம் பேசுவான் என காத்திருந்த தீபாவுக்கு அவனின் பார்வை மகிழ்ச்சியை கொடுத்தது. உடனடியாக ஆதங்கத்துடன் பேசத் தொடங்கினாள் தீபா. எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுங்க? என்னோட கல்யாணம் செஞ்சவள் இப்போ இரண்டு பிள்ளைக்கு அம்மாவா இருக்கிறா. ஆனால் எனக்கு ஒரு பிள்ளைக்கு கூட வக்கில்லாம இருக்கு. ஐயோ, நான் என்ன மலடியா? ஒவ்வொரு நாளும் இப்படி ஒவ்வொருவரும் பேசுகிறதை கேட்க என் உசுரே போகுது. உங்களுக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. தனது ஆதங்கத்தை தீபா கொட்டத் தொடங்கிய போது அவளின் கேள்விக்கு கார்த்தியிடம் எந்த பதிலும் இருக்கவில்லை. நான் மட்டும் கவலை இல்லாமலா இருக்கேனா? எனக்கும் என் பேரை சொல்ல ஒரு வாரிசு இல்லையே என்ற வேதனை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என்ன செய்கிறது, கிடைக்கலையே. வாய்வர வந்த வார்த்தைகளை தனக்குள்ளே அடக்கி கொண்டான் கார்த்தி. இதனை சொல்லி அவளை மேலும் கஷ்டப்படுத்துவதை விரும்பாதவனாக அமைதியாக இருந்து கொண்டான். என்னங்க ஏதாவது பண்ணுங்க, எனக்கு பிள்ளை வேணுங்க, இந்த ஊர் வாயை மூடவாவது ஒரு பிள்ளை வேணுங்க, ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்க. மனமுடைந்து முழுவதுமாக கதறி அழத் தொடங்கிவிட்ட தீபாவை எப்படி ஆறுதல் சொல்லுவது என்று தெரியாமல் தவித்த கார்த்தி அவளின் தோளை பிடித்து இழுத்து தன்னோடு சாய்த்து கொண்டான். கணவனின் தோளோடு சாய்ந்த தீபா விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். மருத்துவர்களின் கூற்றுப்படி கார்த்தியின் விந்தணுவில் உள்ள குறைபாடுதான் குழந்தை உருவாக தடையாக இருப்பதை சுட்டி காட்டியிருந்தார்கள். இனி குழந்தை உருவாவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். தன்னில்தான் பிழை என்பதை உணர்ந்தாலும் தன்னால் தீபா படும் வேதனைகளையும் அவள் தினம் தினம் மற்றவர்களின் வசை சொற்களால் படும் துன்பங்களையும் கண்டு அவனும் வாடித்தான் போயிருந்தான்.
இன்று மதிய பொழுதில் வேலையை முடித்திருந்த கார்த்தி தீபாவின் தாயார் தன்னை வந்து சந்திக்கும்படி கேட்டிருந்ததால் நேராக அங்கு சென்றிருந்தான். அங்கு சென்ற அவனிடம் தீபாவின் தாயார் சராமரியான கேள்விகளை கேட்டு அவன் மனதை இன்னும் வேதனைப்படுத்தியிருந்தார். நான் சொல்றேன்னு கோபிக்காதீங்க தம்பி, உங்களால் தான் பிள்ளை உருவாக்க முடியலையே என்று டாக்டர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஆம்பளை, உங்களுக்கு பிள்ளை இல்லை என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு பொம்பளைக்கு தான் மலடி என்ற பட்டத்தை கொடுத்து அவளை எந்த காரியமும் செய்ய விடாமல் தடுப்பாங்க. தீபா ஒவ்வொரு நாளும் அழுது கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டே இருக்கிறாள். மாமியார் பேச பேச அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை ஓரளவு புரிந்து கொண்டிருந்தான் கார்த்தி. இறுதியில் அதனையே தீபாவின் தாயார் சொன்னபோது அதிர்ந்து போனான். தம்பி, என் பிள்ளையை இதுவரை பட்ட பாடு போதும். நீங்கள் பேசாமல் டைவர்ஸ் கொடுத்து விடுங்க. அவளுக்கு வேற கல்யாணம் நான் செஞ்சு வைப்பேன். அப்படியாவது அவள் பிள்ளையை பெறுவாள். இந்த ஊரு ஜனத்தின் தொல்லையிலிருந்து அவள் நிம்மதியாக இருப்பாள். உங்களை கெஞ்சி கேட்கிறேன், அவளை விட்டுட்டு போயிடுங்க. இதுக்கு மேலே என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இதுதான் சொன்னேன் என்று அவகிட்ட சொல்லிடாதீங்க. என்னது, தீபாவை விட்டு நான் போகணுமா? அது என்னால் முடியுமா? நான் அவளை எவ்வளவு நேசிக்கிறேன், அது அவளுக்கு தெரியும். அப்படி இருக்க எப்படி விட்டுட்டு போக முடியும்? ஆனால் ஒரு தாய் கெஞ்சி கேட்கிறா என்றால் தன் மகள் படுற வேதனையை தாங்க முடியாமல் தானே கேட்பா. இதே சிந்தனை தீபாவிடம் இருந்து அதுக்கு நான் தான் முட்டுக்கட்டையாக இருக்கிறேனா? இதை அவள் என்கிட்ட சொல்ல தயங்குவாள் தானே? அவளும் பாவம், என்னால் சமூகத்தில் அவளுக்கு கெட்ட பேர். இப்போ நான் என்ன செய்கிறது? எல்லாவற்றையும் மனதில் சிந்தித்து கொண்டவாறு மாமியாரிடம் எந்தவித பதிலையும் சொல்லாமல் எழுந்தவன் தனது வீடு வந்து சேர்ந்தான். வரும் வழியெல்லாம் யோசித்து கொண்டு வந்தவன் மாமியார் சொன்னது போல நடப்பதே தீபாவின் பிரச்சனைக்கு சரியான தீர்வாக இருக்கும் என எண்ணிக்கொண்டான். எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் தியாகம் செய்து கொள்ளலாம். அதான் சரியான முடிவு என முடிவெடுத்து கொண்டான் கார்த்தி. தோளில் சாய்ந்து விக்கி விக்கி அழுது கொண்டிருந்த தீபாவின் தோளை வருடி கொடுத்தவன் தீபா என்றான். இதற்கு தீபா சொல்லுங்கள் என்றாள். தீபா, நான் ஒன்று சொன்னால் கோபிக்க மாட்டியா? என்ன சொல்லுங்க. நாம் இரண்டு பேரும் பிரிஞ்சிடலாம். அதுதான் இதற்கான ஒரே வழி. நீ வேற கல்யாணம் செய்து கொள்ளு. அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். திடீரென எதிர்பாராத ஒரு முடிவை கணவன் சொன்னபோது அவனிலிருந்து விடுபட்ட தீபா அவன் எதிர்பாராத நேரத்தில் பலார் என்று அவன் கன்னத்தில் அறைந்தாள். அவள் அடித்த அடி கார்த்தியின் கன்னத்தில் வலியை ஏற்படுத்த அதில் கையை வைத்து தடவியவாறே அவளை பார்த்தான். என்ன பேச்சு பேசுறீங்க? நீங்களா இப்படி கதைக்கிறீங்க?
எப்படிங்க உங்களுக்கு என்னை விட்டு போக மனசு வந்துச்சு? நீங்கள் என்ன பெரிய தியாகியா அல்லது சாமியா? அவர் பெரிய கொடைவள்ளல் என்னை தூக்கி இன்னொருத்தன்கிட்ட கொடுக்கறதுக்கு. கோபத்தில் தீபா அவ்வாறு பேசிய போது அவளை ஏக்கமாக பார்த்தான் கார்த்தி. அப்போது அவனின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து இருந்தது. அவளின் கண்களில் கண்ணீரை பார்த்ததும் அப்படியே பாய்ந்து அவனை கட்டி கொண்ட தீபா குமரி குமரி அழத் தொடங்கினாள். வேண்டாங்க, எனக்கு பிள்ளை வேண்டாம். எனக்கு நீங்கள் போதுங்க. எனக்கு நீங்கள் தான் வேணும். உங்களை விட்டு என்னால் வாழ முடியாதுங்க. எனக்கு பிள்ளை என்று இல்லை என்றாலும் பரவாயில்லை, தத்தெடுத்து வளர்ப்போங்க. ஆனால் எனக்கு நீங்கள் வேணுங்க. எனக்கு நீங்கள் மட்டும் போதுங்க. சொல்லியவாறு கதறி அழத் தொடங்கிய தனது மனைவியின் காதலை எண்ணி உருகி போன கார்த்தி அவளை இறுக தழுவிக்கொண்டு மன்னிச்சிரு தீபா, எனக்கும் நீதான் வேணும் என்று கதறினான் கார்த்தி. குறை யாருக்காக இருந்தாலும் குழந்தை விஷயத்தில் அதிக வலி அனுபவிப்பவர்கள் பெண்களே. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.